ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கவலைதான் அவனை பின்னாடி தள்ளக்கூடிய ஒன்று முன்னாடி இருக்கக்கூடிய வாழ்க்கையை பார்க்க விடாம நிகழ்காலத்தில் அவனை இருக்க விடாம கடந்த காலத்தை பற்றியும் அந்த எண்ணங்களை பற்றியும் அவனுக்கு கொடுத்து அவனை பின்னாடி இழுக்கக்கூடியது கவலைதான் அதரசுலிஸ்லமுடைய ஹதீஸ்கள் அடிப்படையில் மாமல் விளக்கம் சொல்லும் போது கவலை ஷெய்தானுடைய ஒரு பெரிய ஆயுதம் அது ஒரு மீனுக்கு ஒரு ஷைத்தான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சுட்டான்னா அந்த மு மின் ஒன்று அல்லாவை மறப்பான் அல்லது அவனுடைய வாழ்க்கையுடைய நோக்கத்தை மறந்து அவன் பயணிக்க ஆரம்பிப்பான் அதனால தான் அல்லாஹ் அல்லாஹு அப்புல்லாலமின் அல்லா இன் அவுலியா அல்லா லாஹுன் இறை நம்பிக்கை கொண்டவர்கள் எதற்கும் பயப்பட மாட்டார்கள் ஒல யனு கவலை கொள்ள மாட்டார்கள் மீன் மு மீனானவன் கவலை என்பது அவனுடைய வாழ்க்கையில் வராத அளவுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை எடுத்துக்கொண்டே இருப்பான் அது வராம இருக்காது இயற்கையான ஒரு மனிதனுக்கு கவலைகளும் சோகமான நிகழ்வுகளும் அவன் தன்னை தனிமைப்படுத்தக்கூடிய நிகழ்வுகளோ அல்லது தன்னை தாழ்த்தி இருக்கக்கூடிய நிகழ்வுகளோ நடக்கும் ஒரு நாள் எல்லாருடைய வாழ்க்கையுமே இருட்டாகும் ஒரு நாள் எல்லாருமே வந்து கைவிடப்பட்டதா உணர்வோம் எதுக்கு இந்த வாழ்க்கைங்கிற ஒரு விரக்தி எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு நாள்ல ஏற்படும் அது சீத்தான் இருந்து வரும் அல்லது அவனுடைய செயல்களுடைய காரணமாக கூட வரும் அந்த நேரத்துல ஒரு முக்மின் எப்படி நடந்து கொள்ளும் தான் இறைமார்க்கம் நமக்கு அறிவுரை சொல்லிக்கொண்டே இருக்கும் அப்படி ஒன்னு ஒரு விஷயம்தான் ஒரு முக்மீனுடைய வாழ்க்கையில கவலை அடையக்கூடிய செயல் செயல் அவனுக்கு ஏற்படுத்தக்கூடியதுல அவதூறுகள் ஒரு மனிதன் தான் செய்த குற்றத்தை பற்றியோ அல்லது செய்யாத குற்றத்தை பற்றியோ ஒரு மனிதர்கள் பேசும் அல்லது செய்யாத குற்றத்தை அவன் மீது அவதூறா சொல்லும் ஒரு மனிதன் கவலை அடைந்து தன்னை இருக்கிக் கொள்கிறான் சரியா அல்லாஹ் அல்லாஹு ஆலமின் குரான்ல குறைஷிகள் காபிர்கள் அலிசல்லாம் அவதூறு சொல்லும் போது அவர்கள் கவலை அடைந்தாங்க தூதருக்கு சொன்னா அவர்களுடைய வார்த்தைகள் நபி உங்களுக்கு கவலை அடைய செய்ய வேணாம் நான் அறிந்தவன் வெளிப்படையானவை மறைமுன மறைமுகமானவை என்னன்னு சொல்லி நீங்க அதை குறித்து கவலை அடையாதீர்கள் சொல்லி அல்லாஹு ஆலமின் அல்லாஹுடைய தூதருக்கே அறிவுரை சொல்லும் போது மனிதர்களாகிய நாம் அல்லது சாதாரண மனிதர்களாகிய நமக்கும் இது மாதிரி நிகழ்வுகள் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும் சரியா அந்த நேரத்துல எப்படி நடந்து கொள்ளதும் நடந்து கொள்ளணும்ங்கிற விஷயத்தை குறித்து தான் இந்த சின்ன சின்ன கொஞ்ச நேரம் தான் இஸ்லா அலிஸ்லாம் சொன்னாங்க மனிதர்களில் சிறந்தவன் அல்லது முமீன்களில் சிறந்தவர் யாருன்னா மனிதர்களோட கலக்காம எந்த சோதனைகளுமே அனுபவிக்காம இருக்கிற இருக்கிறவரை விட மனிதர்களோட கலந்து மனிதனோட இயல்பமா இயல்பான சுபாகம் சுபாகங்கள் எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு அவர்களோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டு அதில் அல்லாவை பயந்து அதில் வரக்கூடிய சோதனைகளை பொறுமையோடு சகித்து தான் ஒரு சிறந்த முன்னுலம் சொன்னாங்க எனக்கு எதுவுமே அவதூறு வரக்கூடாது என்னை மக்கள் யாருமே தப்பா பேசக்கூடாது மக்கள் என்ட்ட எல்லாருமே நல்லது நல்லதா மட்டும் நடக்கணும் நல்ல விஷயங்கள் மட்டும்தான் என் காதல விழணும் நான் நான் வந்து யாரோடையுமே கலக்க மாட்டேன் அதனால எதுவுமே எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி ஓரத்துல ஒதுங்கி உட்கார்றதை விட மனிதன் இயல்பான மனிதனுடைய சுபாகங்கள் கோடி கொடூரமான சுபாகங்கள் இருக்கும் எந்த ஒரு மனிதரும் பெரும்பான்மையான மனிதர்கள் நல்லவ விரும்ப மாட்டாங்க இன்னொரு மனிதருக்கு இன்னொரு மனிதரை பற்றி நல்லதை பேசுறதை விரும்ப மாட்டாங்க இன்னொரு மனிதர் உயர்றத விரும்ப மாட்டாங்க இன்னொரு மனிதர் கண்ணியமா இருக்கிறத விரும்ப மாட்டாங்க அல்லது அவருக்கு இல்லாத ஒன்று அவருக்கு இருக்கும்போது அவர் மேல் அவர் புறாமல் கொள்வார் வெறுப்பு கொள்வார் இது மாதிரி பல சுபாவங்கள் மனித மனிதர்களுக்கு இருக்கு இந்த மனிதர்களோடு வாழ்ந்து கொண்டு அவர்களிடமிருந்து வரக்கூடிய சோதனையை அல்லாவிற்காக யார் பொறுத்து கொண்டிருப்பாரோ அவர்தான் சிறந்த மின்னு சுல்லிஸ்வலா அல்ல செல்லம் நமக்கு எடுத்து சொன்னாங்க சுலை சுலா அலி சொல்லமுடைய தோழர் அபு தர்தா ரதி அல்லாஹு அன்பு அவர்கள் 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 ஒரு மனிதர் வந்து சொல்றாரு அபு தர்தா நான் மனிதர் மனிதர்களோட இருக்கிற சில நேரம் முல்லா இருக்கு முள் இல்லாத முள் இல்லாத பூக்களை போன்று வாழ்க்கை இருக்கு அவர்கள் அவர்களோடு இருக்கும் போது சில நேரம் முள் மட்டுதான் இருக்கு பூவே இல்ல என்ன சொல்ல வர்றாங்க சில மனி சில நேரம் நல்லா இருக்கு மனிதர்களோட வாழும் போது சில நேரம் ஏண்டா வாழ்றோம்னு தோணுது மேலும் சொன்னாங்க அவர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொண்டால் நல்லா நடந்துக்கிறாங்க நடக்கலன்னு சொன்னா அவ்வளவுதான் நான் இல்ல நான் நீ இல்ல நீ இல்லாமல் ஆகிறனும்னு கூட நினைக்கிறாங்க நல்லா நடந்தா நடப்பேன் நல்லா நடக்கலையா அவ்வளோதான் இருக்கக்கூடாது அப்படிங்கிற சுகாதங்களை கூட மனிதர்கள் இடத்துல நான் பார்க்கறேன் என்ன சொல்ல வர்றாங்க மனிதர்கள் என் மேல கற்களையும் மு முற்களையும் கொண்டு தாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க எப்படி நடந்து கொள்ளணும்னு கேட்குறாங்க பபுத்தர் தாஸ் சொன்னாங்க அவங்களிடத்தில் உன்னுடைய மானத்தை கடன் கொடுத்து விடு அது உனக்கு வறுமையின் நாளில் உதவி செய்யும் நான் புரியுதா தமிழ் சுத்த தமிழா இருக்கு நிறைய பேர் புரியாது அதாவது உன்னுடைய மானத்தை அவங்க இடத்துல கொடுத்துரு அவங்க பேசட்டும் உன்னை பத்தி என்ன வேணாலும் அவங்க பேசட்டும் உன்னை பத்தி என்ன வேணாலும் அவங்க சொல்லட்டும் அதை விட்டுரு ஆனால் வறுமைன்னு ஒரு நாள் வரும் அந்த நாள்ல உனக்கு அது உதவி செய்யும் சுல்லா சுல்லா செல்ல முடியும் ஹதீத் அடிப்படையில் அவங்க சொன்னாங்க இதே புத்தர் தான் இன்னொன்னு சொன்னாங்க மானம் என்பது அல்லாஹ் அல்லாவுக்கு சம்பந்தப்பட்டது ஒருவனை கண்ணியப்படுத்துறது யார் நம்முடைய நம்பிக்கைப்படி அல்லாஹ் அல்ல ஒருவனை இழிவுபடுத்துறது யார் அல்லாஹ் அல்லாவிடத்தில் ஒப்படைச்சது பேசும் போதோ உன்னை குறித்து ஒரு மனிதன் தீயதாக பேசும் போதோ அல்லது உன்னோட ஒரு மனிதன் சண்டை போடும் போதோ இதல்லா அல்லாவிடத்தில் அதை ஒப்படைச்சுது ஒருவேளை அதில் உண்மை இருந்தால் அவர் பேசுவதில் அல்லாவிடத்தில் நீ தௌபா செய்து கொள் தௌபா செய்து கொண்டு நீ பாவ மன்னிப்பு கேட்டதற்கு பிறகும் உன்னை உன்னை பற்றி மனிதர்கள் தவறாக பேசினால் அது அல்லாவிடம் இருந்து வரக்கூடிய சோதனை அதில் பொறுமையாக இருந்தாங்க சுஹானல்ல எவ்வளவு பெரிய அறிவுரை பாரு ஒருவேளை நீ அவங்க உன் மேல அவதூறு சொல்லல ஆனா உனக்கு அது அவதூறா தோணுது அல்லது உன் மேல தவறுதல் சொல்றது உனக்கு பிடிக்கல அப்படின்னா உனக்கு அல்லா எச்சரிக்கிறான் அவர்கள் மூலமாக நீ தனிமை தனிமையில் உட்கார்ந்து அல்லாவிடத்திலே தௌபா செய்து கொள் அதற்கு மேலும் உன் மானம் கண்ணியம் இழக்கப்பட்டால் அது அல்லாவிடம் வரக்கூடிய சோதனை பொறுமையோடு அல்லாஹ் உனக்கு அதில் இருந்து உனக்கு விடுதலை தருவான் அல்லது அல்லாஹ் உனக்கு உனக்கு அந்த இடத்தை விட்டு அந்த செய் நீ விரும்பாத விரும்பாத முறையில் அல்லாஹ் உன்னை உயர்த்துவான்னு சொன்னாங்க இப்போ அபுதர்தாவுடைய இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய விஷயம் யாருடைய ஹதீஸ் அடிப்படையில் தான் சுலை சலா அலி சொல்லமுடைய அடிப்படையில் தான் யார் நான் மறுமையில் ஒரு மனிதன் நன்மைகளோடு பரம ஏழை நசுல்லா சலாஹ் செல்லம் ஒரு மனிதன் செல்வத்தோடு வசதியோடு இருப்பவன் பறமையலை இல்லை அது இல்லாதவன் பறமையலை இல்லை நாளைக்கு மறுமையில் ஒரு மனிதன் வருவான் அவன் மலைகளாலும் நன்மைகளை சுமந்து வருவான் ஆனால் அவனுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் நிற்கும் அவங்க யார் அவன் அவனை பற்றி புறம் பேசியிருப்பான் அவனுடைய மானத்தை பற்றி பேசியிருப்பான் அவன் மீது அவதூறு சொல்லியிருப்பான் அவனை பற்றி பின்னால் பின்னால் அவனுடைய மானத்தை பங்குப்படுத்தி இருப்பான் அவனுடைய கண்ணியத்திற்கு பங்கு விளைத்திருப்பான் அதனால் அவனுடைய நன்மைகள் அவருக்கு பங்கு வைக்கப்படும் பங்கு வைக்கப்பட்டு அவனிடத்தில் நன்மைகள் எதுவும் இல்லாத போது என்ன செய்யப்படும் அவர்களுடைய பாவங்கள் அவன் மீது சுமத்தப்பட்டு நரகத்திலே அவன் தூக்கி வீசப்படுவான் நன்மைகளோடு வந்த அந்த மனிதன் நரகத்தில் தூக்கி வீசப்படுவது வருபவன் தான் பரம ஏழை அப்போ ஏழ்மை என்ற ஒரு நாள் வரும் நன்மைகள் தேவையான ஒரு நாள் வரும் அந்த நாளில் அவர்கள் உன்னிடத்தில் உன்னை பற்றி உலகத்திலே பேசிய அந்த காரியங்கள் நீ மானத்தை அவர்களுக்கு கொடுத்துடல கடனா அவங்க பேசிட்டோம் அது உனக்கு உனக்கு அந்த நாளில் அது உதவி செய்யும்னு சொன்னான் அதனாலதான் பிறரை பற்றி பேசும்போது நம்மளுடைய நாவுகளுக்கு அல்லாவுடைய அச்சத்தை கொடுக்கணும் சஹா வாக்கள் ஒருவர் சொன்னார் அவருடைய சஹாவியோட பேர் தெரியல நீ யாரை பற்றியாவது பேச வேண்டும் என்றால் முதலாவது உன் தாய் தந்தையை பற்றி பேசி பெயர் எடுத்து ஏனென்றால் உன் நன்மை ஒருவருக்கு கொடுக்கப்படுவதற்கு தகுதி உள்ளதாக இருந்தால் அது உன் தாய் தந்தை தான் நீ ஒருத்தரை பத்தி பேசும்போது உன் நன்மையை கொடுக்குற நீ செஞ்ச நன்மைகளை கொடுக்குற நீ செஞ்ச துவாக்களை கொடுக்குற நீ செஞ்ச தொழுகையை கொடுக்குற வம்ராவை கொடுக்குற ஹஜ்ஜை கொடுக்குற செஞ்ச தான தர்மங்களை கொடுக்குற அல்லாஹ் வந்து நீ பேசுனதுக்கு இது அப்படின்னு எடுக்க மாட்டான் அல்லாஹ் வந்து மொத்த தொழுகையை தூக்கி கொடுத்துருவான் மொத்த ஹஜ்ஜத்தை கொடுத்துருவான் மொத்த வம்பிராவ தூய் கொடுத்துருவான் அல்லாஹ் வடத்துல நன்மைகளுக்கு என்ன மதிப்பு இருக்கு அல்லாஹ் வடத்துல அந்த செயலுக்குரிய பாவத்திற்குரிய மதிப்பு தான் இருக்கு எவ்வளவு நன்மை செஞ்சாலும் அல்லாஹுக்கு எனக்கு கிடைக்கப் போகுது இல்லை இல்ல எதுவும் இப்போ தேவை அவனுக்குடி அவனுடைய ஈடு கிடைக்கணும் அந்த ஈடுக்கு பகரமாக எதை வேண்டுமானாலும் அல்லாஹ் கொடுப்பான் அதுவும் மானம் என்பது அல்லாவிடத்தில் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் சுலை சாலாலேசிலம் இந்த நாளை விட இந்த வீட்டை விட இந்த ஊரை விட ஒரு உண்மையினுடைய மானம் மேலாடந்துனாங்க அர்ஃபாவுடைய நாளில் இப்போ சுலை சாலாலேசலம் சொன்ன அந்த மானம் அது ஒருவனுக்கு பங்கு வ வைக்கப்படும் போது அல்லாஹ் வந்து துழுகையோ ஹஜ் யோ ஜக்காத்தோ ஏன் பார்க்க போறான் அவன் இருக்கா இல்லையான்னு சொல்லி சரியா பிரஸ் இஸ்லா அலுவலிஸ்லாம் உடைய அந்த ஹதி அடீபில் அபுதாத்தா சொன்னாங்க உன்னுடைய மானத்தை கொடுத்து விட அவர்களிடத்தில் அவர்கள் உனக்கு நன்மையாக நாளை மறுமையில் தருவார்கள் நீ ஏழ்மையில் இருக்கும் இருக்கும்போது அதை குறித்து கவலைப்படாதே உண்டு அல்லாவிடத்தில் விற்று நீ பாவம் செய்திருந்தால் அல்லாவிடத்திலே தௌபா செய்து கொள் ஆனால் போன லா தஹில் சொல்லியிருப்பேன் மனிதர்களிடத்திலே நம்ம பார்க்கறது அவங்களுடைய பாவங்களை மட்டும்தான் ஒரு மனிதன் உண்மையாவே தவறு செய்கிறான் அவன் மேல மக்கள் விமர்சனம் செய்கிறாங்கன்னு சொன்னால் நம்ம பார்க்கறது அவன் என்ன பாவம் செஞ்சான்னு சொல்லிதான் நமக்கு தெரியாத ஒன்று எல்லா அதுக்குரிய பாவ மன்னிப்பை பெற்றானா இல்லையா என்றுதான் எல்லாருமே பாவம் செய்யக்கூடியவங்க ஒருத்தர் குற்றச்சாட்டை வைக்கிறோம்னா அந்த குற்றம் இல்லாத பல குற்றங்கள் நம்மள்ட்ட இருக்குல்ல அப்ப அந்த குற்றத்தை பத்தி பேசுறத நம்ம விரும்ப மாட்டோம் பட் நம்ம அவருடைய குற்றத்தை பத்தி பேசுறோம் இப்ப நமக்கு தெரியாது அவர் அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற்று விட்டாரா அல்ல அதை மன்னித்து விட்டானா அல்லது அவர் அதை பாவம் மன்னிப்பாக கேட்கவில்லை என்றாலும் அவருக்கு இருக்கக்கூடிய நன்மைகளை கொண்டால அவரை பொருந்திக் கொள்வானா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது சரியா நமக்கு என்ன மனிதனை பார்க்கும் போது அவன் என்ன பாக்குறான் வெளிப்படை அவ்வளவுதான் அதை வச்சு மட்டும்தான் நம்ம பேசுவோம் வேற அதை பத்தியும் பேச மாட்டோம் அவருக்கு தாடி இல்லைங்கிறது மட்டும்தான் நம்மளுடைய பேச்சா இருக்கும் அவன் அந்த பொண்ணு ஹிஜா போடலைங்கிறது மட்டும்தான் நம்மளுடைய பேச்சா இருக்கும் ஆனா அவர் தாடி அவரை மன்னிச்சு சொர்க்கத்தை கொடுப்பானா நமக்கு தெரியுமா தெரியாது நம்ம அதை குறித்து மட்டும்தான் பேசுவோம் அது அவருடைய ஏழ்மை என்ன அவருடைய அவருடைய நிலைமை என்ன ஏன் அவரை அதை அதை செய்தார் எதற்காக செய்தார் எப்படி செய்தார் எதுவுமே நமக்கு தெரியாது நம்முடைய பார்வையில் பாவங்கள் மட்டும்தான் இருக்கும் நான் சஹாபாக்களுடைய பார்வையில் அசுல்லி சொல்லம் நிலைக்கு நிலை நிலைநிறுத்த விரும்பினது எப்போதும் பாவம் மன்னிப்பேன் அவர் எல்லா இடத்துல யாரும் நமக்கு தெரியாது அவரை பத்தி பேசாத நான் ஒரு ஒரு தோழர் மது குடிக்கிறார் தண்டனை கொடுக்கப்படுது சஹாபாக்கள் ஒருத்தர் சொல்றார் நாயடி படுற படுற மாதிரி அவர் பட் பட்டு இருக்கிற திரும்ப திரும்ப இதே பாவத்தை செஞ்சுட்டுன்னு சொல்லி சொல்ல சொன்னாங்க இல்லா தலை அவரை சபிக்காதீர்கள் அவர் அல்லாவையும் ரசூலையும் நேசிக்க கூடியவர்னு சொன்னாங்க புரியுதா ரசூல்லா பா சொல்ல விரும்பினது என்ன உங்களுக்கு தெரியாது அவர் செஞ்ச பாவம் தான் அவங்களுக்கு தெரியும் அவர் அல்லாவிடத்துல இந்த பாவம் அல்லாத எத்தனை நன்மைகளை செஞ்சு மேல வந்திருக்காரு நமக்கு தெரியாது இல்ல விபச்சாரம் செஞ்ச அந்த பெண்ணு தான் உங்களுக்கு தெரியும் அந்த விபச்சாரம் செஞ்ச பெண் அந்த விபச்சாரியா இருக்கக்கூடிய ஒரு பெண் நாய்க்கு தண்ணி கொடுத்ததுனால அல்ல சொர்க்கத்தை கொடுத்தான்னு உங்களுக்கு தெரியாது வரைக்கும் அது என்னைக்கு ஒரு நடந்த சம்பவம் தானே சொல்ல அந்த விஷயத்தை சொன்னதுனால தானே அந்த பெண்ணுக்கு சொர்க்கம் கிடைச்சிச்சுன்னு உங்களுக்கு தெரியும் அது மாதிரி எத்தனையோ பாவம் செஞ்ச மனிதர்களுக்கெல்லாம் எத்தனையோ சொர்க்கத்தையும் அவனுடைய அந்தஸ்தையல்ல உயர்த்தி இருக்கும் போது நீங்க எப்படி அவங்கள பத்தி பேச முடியும் ஐஸ்வர்யான் அவமானப்படுத்தப்பட்டாங்க இல்லையா பெரிய ஒரு எலிசொல் அவங்க மேல போடப்பட்டுச்சு என்ன எலி சொல் நபியுடைய மனைவி வெளிப்படையா சொல்லணும் விபச்சாரம் செஞ்சதாக ஒரு அவது உருக்கிளம்புச்சு ரசுல்லா சலாசன் நம்பல ஆனா ஐஷா தேவில முன்னாடி சபைக்கு போய் அபுபக்கரத வீட்டுல இருக்கிறாங்க தந்தைக்கு முன்னாடி ரசுல்லா சலா சொன்னாங்க ஐஷா நீ ஒரு வேலை செய்திருந்தால் மன்னிப்பை கேள் அல்லா மன்னிப்பான்னு நான் ஏத்துக்க முடியுமா ஐஷா தேவன் ஒரு வேலைன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒரு நபி ஒரு வேலை நபி ஆயிஷா நீ செய்திருந்தால் அல்லா இடத்துல மன்னிப்பை தேடிக் கொள் நீ செய்யவில்லை என்றால் அதெல்லாம் உன்னை பாதுகாக்கட்டும் நான் ஆயிஷா தாங்க ஏத்துக்கவே முடியல அந்த வார்த்தையை ஏற்றுக்கவே முடியல அதான் சொல்லாட்ட பேசல அவங்க அதுக்கப்புறம் அல்லாட்ட படைச்சிட்டாங்க ஏன்னா நீ பார்த்துக்கோன்னு சொன்னாங்க பல்லா அவங்களே பரிசுத்தப்படுத்தினான் அந்த பொறுமையின் காரணமா